அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப பொறுப்பானவங்க, பொறுமையானவங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் எதையும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த முடிவு எடுத்தா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு 1க்கு 2 முறை தீர ஆலோசனை பண்ணித்தாங்க இவங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசிதாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எதையும் எதிர்கொள்ளும் தைரியசாலியா இருப்பாங்க. மிதுன ராசியினுடைய அதிபதி அறிவுக்காரதன் புதன் பகவானுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3ஆம் மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க. புதன் பகவான் மிதுன ராசிய ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி மற்றும் துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த நட்பு ராசியா இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னோட தைரியத்தை மட்டும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில வெற்றியடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம்னா என்னன்னே தெரியாதுங்க. அது இவங்க கிட்ட சுத்தமா கிடையாது. 2025 எப்படி இருந்ததோ 2026ஆம் ஆண்டு நல்ல காலமாக இருக்குமா அப்படிங்கிற மிதுன ராசிக்காரர்களின் மனக்குறையை இந்த வருடம் கண்டிப்பா போக்க போகுது. அனுபவ அறிவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்கள் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பார்க்காம எளிமையானவர்களுக்கு நேசக்கரம் நீட்டுவதில முதன்மையானவங்களா இருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா அலசி ஆராய்ந்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய இவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை தரும். 2026ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் லாபம் உண்டுங்க. நீங்க எதற்கும் பயப்பட தேவையில்ல. இது ஒரு சிறப்பான யோகமான வருடம். வியாபாரம், தொழில், உத்தியோகம் என நீங்க எந்த துறையில் இருந்தாலும் லாபம் நிச்சயம் கிடைக்கும். குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதி முதல் ராசியை விட்டு விலகிறதுனால இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறக்கும். 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு 12ஆம் ராசியில பிறக்கறதுனால ஆரோக்கியம் சிறக்கும். சுப காரியங்களுக்காக மகிழ்ச்சியோடு செலவு செய்வீங்க. குடும்பத்தில நிம்மதி கிடைக்கும். எந்த வேலையை செஞ்சாலும் அதுல உங்கள் கை ஓங்கி இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் காலகட்டமாய் இந்த வருடம் இருக்க போகுதுங்க. பிள்ளைகளால சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்து போகும். ஆனா அந்த வருத்தம் நிலைக்காது. குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கும் தம்பதிகளுக்கு அழகான குழந்தை வரம் கிடைக்கும். ஜனவரி முதல் பிப்ரவரி 23 வரை 8ஆம் வீட்டில செவ்வாய் மறைவதால சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பக்கூடாது. குடும்ப ரகசியங்கள், வியாபார தந்திரங்களை வெளியில யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுங்க. மனைவி வழியில உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கூட பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கனவு தொல்லை, தூக்கமின்மை எல்லாம் உங்களை விட்டு விலகும். வருடத்தின் இறுதியில, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடையறதுனால உங்களோட பேச்சுக்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதி கொடுக்க கூடாது. அரசாங்க அதிகாரிகள் பக்குவமா நடந்து கொள்ளணும். மிதுனராசி இல்லத்தரசிகளுக்கு சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்க கணவர் உங்களோட எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி தருவாங்க. கன்னி பெண்களுக்கு திருமண முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை தரும். ஒரு நல்ல நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். மிதுனராசி மாணவர்கள் உயர்கல்வியில வெற்றி பெறுவாங்க. நல்ல மதிப்பெண்களை பெற்று எல்லாரோட பாராட்டுகளையும் பெறுவாங்க. வியாபாரத்தில லாபம் அதிகரிக்கும். ஆனா அவசரப்பட்டு பெரிய முதலீடுகளை போடக்கூடாதுங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பழைய வாடிக்கையாளர்களை புதிய யுக்திகளால் தக்க வைப்பீங்க. கூட்டுத் தொழில் செய்யறவங்களுக்கு புதிய பங்குதாரர்கள் அறிமுகமாவாங்க.
விளம்பர யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவீங்க. ஏஜென்சி, புரோக்கர், கல்வி நிறுவனங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்கள்ல அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக மனக்கசப்பில இருந்த சக கலைஞர்கள் இனிமேல் அவங்களாகவே வழிய வந்து பேசுவாங்க. 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வருஷம். அனுபவங்களால் வாழ்க்கை சீர்படுத்த நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணத்தில் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல வரன் கைகூடி வரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்துக்குள் முடித்து காட்டுவீங்க. உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். பரிகாரங்கள். நல்ல விஷயங்கள் நிலைச்சிருக்க சில பரிகாரங்கள் செய்யணும். திருக்கடையூர் அமிர்த நாராயண பெருமாள் கோயிலுக்கு குடும்பத்துடன் ஒரு முறை போயிட்டு வாங்க. மாமரக் கன்றுகளை நட்டு பராமரியுங்க. புதன்கிழமைகள்ல பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தினமும் காலையில எழுந்தவுடன் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல துர்கை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்கே நடக்கும். 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். கனவில் கூட மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்காத நம்ம மிதுனம் ராசிக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டகரமான யோகத்தை தரக்கூடிய அற்புதமான வருடமா இருக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் இந்த வருடம் கண்டிப்பா நிறைவேறப் போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாயமா மறைஞ்சு போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்பிக்கை அப்படிங்கறது மத்தவங்கள நம்புறத விட நம்மள நாம நம்புனாதாங்க நம்ம வாழ்க்கை அருமையா இருக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் இரட்டிப்பாகுங்க. செல்வமெல்லாம் பெருகும். முடிஞ்சா மாசத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லத நினைக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க.
நல்லத நினைக்கக்கூடிய மனிதர்களா இருங்க. எதிர்காலத்தை நல்லா வாழணும் அப்படின்னு நேர்மறையா நினைங்க. நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். உங்கள சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் நீங்க செய்யாம இருங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிக்கங்க. இவங்கள நம்பலாமா நம்ப கூடாதா, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படின்னு தீர ஆலோசனை பண்ணிட்டு நீங்க செயல்படுங்க. கஷ்டமில்லாத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாதுங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனித்துவமான திறமைகளை நம்புங்க. வெளியில எதையுமே தேடாதீங்க. உங்க மனச மட்டும் நம்புங்க. கோபத்தை முற்றிலுமா விட்டுருங்க. முருகப்பெருமான் உங்க கூடவே துணையாவே இருப்பாருங்க. தினமும் தியானம் செய்யுங்க. அதிகாலையில சீக்கிரமா எந்திரிச்சு உங்க வேலைய ஆரம்பிச்சிருங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே இருக்காதுங்க. பணத்தை இழக்கிறத விட நேரத்தை வீணடிக்கிறது தான் மிகவும் தவறான விஷயங்க. ஏன்னா நேரத்தை ஒருபோதும் சம்பாதிக்கவே முடியாது. பணங்காச கூட பின்னாடி சம்பாரிச்சுக்கலாம். அதனால நேரத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். சோம்பல விட்டுருங்க. உங்க மேல நீங்க முழு நம்பிக்கை வைக்கணும். புதிய நபர்கள் கிட்ட பழகும்போது கவனமா இருந்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முழுமையான மாற்றத்தை தரக்கூடிய பதிவா இருக்கும்னு நம்புறேன். ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை சொல்றதா இருக்குது. பாசிட்டிவான வார்த்தைகளை மனசுல ஆழமா பதிய வச்சிருங்க. உங்களுடைய எண்ணங்கள் எப்படியோ அது போலவே உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை சரியா தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து சிறப்பாக வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க.
பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் ஓடிக்கிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. ஏதோ ஒரு போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் தைரியமா செய்யாம ஒரே இடத்துல முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரைக் கண்டும் அச்சப்படாம கடவுளைக் கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. வேற யாரைக் கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காகத்தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க முழுமையா தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக சந்தோஷமா வாழ கத்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மிக்க நன்றி. வணக்கம்.